ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. அன்பிற்கு பூட்டு இல்லை.
அன்பிற்கு உண்டோ அடைக்கின்றாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரணும். எல்லாவற்றையும் போட்டு அடைச்சி வரலாம், பூட்டி வச்சிடலாம். அது எவ்வளோ தான் ஒரு பூட்டுக்கு 2 பூட்டு போடலாம். செட்டர் போட்டாக்கா செட்டர் போடலாம். இன்னும் பூட்டெல்லாம் நவீன பூட்டெல்லாம் இருக்குது, கிட்டே போக முடியாது. இப்படியெல்லாம் பூட்டெல்லாம் இருக்குது, இப்போ தண்டவாளப்பட்டி இருக்குது. ஆனால் இந்த அன்புக்கு பூட்டு கிடையாதுன்னார். என்ன காரணம்? நம்ம பக்கத்து வீட்டு பிள்ளை நம்ம வீட்டில் வந்து இருக்குது. 2 வயசில் நம்ம வீட்டு நமக்கு பிள்ளைகள் இல்லை. பக்கத்து வீட்டு பையன் 2 வயசு பிறந்ததுலேருந்து நம்ம வீட்டில் வளர்ந்துக்கிட்டு இருக்கான். அவர் ரொம்ப அன்பு. நம்ம அந்த பையன் வீட்டுக்கு போக மாட்டான். எல்லாமே இங்கே தான். ராத்திரி இரவு பகல் பூராவும் நம்ம வீட்டில் தான் இருப்போம். இன்னும் நம்ம குடும்பத்துக்கும் அந்த குடும்பத்துக்கும் பிரச்சனை வந்தது. பிரச்சனை வந்த உடனே என்னாச்சு? பிரச்சனை அது ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்கு வித்து அது கடினமான வார்த்தை பயன்படுத்திட்டார். சாவு வாழ்வு வேண்டாம், நீ ஒதுங்கிக்கன்ட்டான். இந்த குழந்தை அங்கே போயிடுச்சு. 2, 2.5 வயசு 3 வயசுல இந்த வீட்டிலேயே வளர்ந்தது. அந்த குழந்தையை பார்க்கணும்னு விரும்புகிறா, நம்ம விரும்புகிறோம். ஆனால் அந்த கௌரவ பிரச்சனை என்ன, அவங்கள அவமானப்படி பேசிட்டா போதன்ட்டா. அவன் என்ன ஆயிடுச்சு, பக்கத்து வீட்டு குழந்தை, அந்த குழந்தைக்கு அம்மா அங்கே போகணும் அங்கே போகணுங்குது. போட்டா நாள் தாய் அவள் தான் அப்படி பேசுனா, நாயை பேயின்னு பேசியிருக்கா போடின்னு அப்படி பிள்ளைகளை வீட்டை வச்சிட்ருக்கிறான். ஐயோ பாவம். அந்த குழந்தை வந்து இங்கே வரணும், 3 வருஷமாக வளர்த்தவங்க இல்லையா, வரணும்னு நினைக்குது. ஆனால் முடியல, காய்ச்சல் வந்துடுச்சு. காய்ச்சல் வந்தால் உடம்பு சரியில்லாமல் கொண்டுட்டு போகிறாங்க. அந்த தாய்க்கு அந்த பிள்ளையை வளர்த்த வளர்ச்ச என்னாச்சு, இந்த பக்கத்து சத்தம் கேட்குது, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, வைத்தியர் வந்துட்டு போய்கிட்டு இருக்காருன்னா. ஐயோ நம்ம பிள்ளைக்கு அந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லையா, பார்க்க முடியலையேன்னு ஏங்குறாங்க. பார்க்க முடியலையே ஏங்கும்போது வெளியே செல்ல முடியல. கதவு அந்த பக்கத்து வீடு தான், கதவு எடுத்து மூடி இருக்காங்க. ஜன்னல் வழியாக பார்க்குறான். குழந்தை தூக்கிட்டு போகிறாங்க மருத்துவமனைக்கு. அந்த ஜன்னல் வழியாக பார்க்குறான். அந்த 2 பேரும் பார்க்குறாங்க. அந்த குழந்தைய வளர்த்தவர்கள் ஜன்னல் வழியாக பார்க்குறான். இந்த பார்வையை அவன் புரிஞ்சுக்கிட்டான், அந்த அம்மாவை தெரிஞ்சுக்கிட்டான். அந்த பையனுடைய தாய் அந்த ஜன்னலில் லேசாக திறந்து ஒரு சொட்டு கண்ணி தண்ணி வந்துச்சு. ஆஹா, அந்த அன்பு வெளிப்படுது.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.